யூஎஸ்ல சமீப காலமாவே அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பயங்கரமா ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அதுலயும் குறிப்பா மற்ற நாடுகள்ல இருந்து யூஎஸ்ல போய் படிக்கிற மாணவர்கள் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ஏதாவது அ, ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்றதோ, இல்ல ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல நடக்கிற போரை பத்தி இவங்க ஏதாவது கருத்து சொல்றதோ, ஒரு நாட்டை அகேன்ஸ்டா இவங்க பேசுறதோ, இல்ல ஒரு நாட்டுக்கு ஆதரவா பேசுறதோ, இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடும் போது அவங்க மேல கடுமையான நடவடிக்கையை யூஎஸ் அரசாங்கம் எடுத்துட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா இந்தியாவை சேர்ந்த நிறைய மாணவர்களே அவங்களோட விசாவை கேன்சல் பண்ணி அவங்கள திருப்பியுமே நாட்டுக்கு அனுப்புனதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. சமீப காலமாவே இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கொலம்பியா யூனிவர்சிட்டி உள்ளிட்ட முக்கியமான பல யூனிவர்சிட்டியில நடந்துட்டு வரதை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ இன்னொரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ன சொல்ல வராங்கன்னா, வெளிநாட்டு மாணவர்களை நாங்க தொடர்ந்து கண்காணிக்கிறோம். கண்காணிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கேம்பஸ்குள்ள எப்படி பிஹேவ் பண்றாங்க, நாட்டுல அதாவது யூஎஸ்குள்ள எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி அவங்க சோஷியல் மீடியால என்ன விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்க, எந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசுறாங்க அப்படின்னு அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வரைக்குமே நாங்க அஹ், இனிமேல் மானிட்டர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி தொடர்ந்து அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே சர்வேலன்ஸ்லேயே வைக்க போறோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது நிறைய மாணவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெளிப்படையா நான் ஒரு கேம்பஸ்ல போய் ப்ரொடெஸ்ட் பண்ணாதான் நீங்க எனக்கு அப்போஸ் பண்றீங்க, ஆனா சோஷியல் மீடியால போடுறது கூட ஒரு குற்றம்னு நீங்க எப்படி கருத முடியும் அப்படின்லாம் ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பா ஒரு போஸ்டை லைக் பண்றாங்க, ஒரு இன்ஸ்டாகிராம் மாதிரியான ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு போஸ்டை லைக் பண்ணா கூட அதை வச்சு அந்த மாணவர் ஏதாவது ஒரு தரப்புக்கு ஆதரவா செயல்படுறாரா அப்படிங்கிறத கணிச்சு அவங்களோட விசாவை கேன்சல் பண்ணி பாதியிலே அவங்களோட ஸ்டடீஸை நிறுத்தி அவங்க சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்புறதுக்கான அந்த நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படின்னு யூஎஸ் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா இந்திய மாணவர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய மாணவர்கள் அதிகமா யூஎஸ்ல போய் படிக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டேட்டா எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தமா யூஎஸ்ல வந்து படிச்ச வெ- வெளிநாட்டு மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் இருந்திருக்காங்க. அதுல மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வரைக்கும் இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்திய மாணவர்களுக்கு இது ஒரு நெருக்கடி அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில ஹமாஸுக்கு ஆதரவா செயல்பட்ட கிட்டத்தட்ட முந்நூறு மாணவர்களுக்கும் மேல அவங்களோட விசாவை கேன்சல் பண்ணி அவங்கள சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதுல ஒரு சிலருக்கு திருப்பி அவங்க யூஎஸ்குள்ளே வர முடியாத அளவுக்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ல கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மாணவர்கள் வெளிநாட்டுல இருந்து யூஎஸ்ல இருந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த எல்லா மாணவர்களுக்குமே யூஎஸ் அரசாங்கத்தோட இந்த நடவடிக்கை ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எஃப் ஒன் விசால போன மாணவர்கள் மேல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இங்க இருந்து பிசினஸ் விசால போனவங்க மேலயா இருக்கட்டும், இல்ல அங்க ஆல்ரெடி கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆனவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் மேலயுமே கடுமையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க. யூஎஸ்ல அமெரிக்கா அப்படிங்கிறது அமெரிக்கர்களுக்கானது தான். அங்க இருக்கிற பிரிவிலேஜ் எல்லாத்தையுமே அமெரிக்கர்கள் மட்டும்தான் அனுபவிக்கணும். மத்த நாடுகள்ல இருந்து இங்க வர்றவங்க படிக்கணும் அப்படின்னா படிச்சுட்டு திரும்பி போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான நோக்கங்கள் எல்லாமே ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசப்பட்டுட்டு வருது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் மாணவர்கள் இப்போ இந்த மாதிரியான நெருக்கடிக்குள்ளாகிறத நம்ம பாக்குறோம். தொடர்ந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய டாப் யூனிவர்சிட்டிஸ்ல இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடந்திருக்கு. ஆனா இந்த முறை அந்த மாணவர்கள் மேல கடுமையான எச்சரிக்கையும் கொடுத்து அவங்களுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்படுறதை நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடியே இந்தியாவை சேர்ந்த ஒரு பிஹெச்டி ஸ்காலர் அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து மற்ற மாணவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு அபாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஸோ மாணவர்கள் யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நீங்க போராட்டம் செய்யக்கூடாது, யாருக்கும் ஆதரவாகவோ இல்லை எதிராகவோ பேசக்கூடாது, முழக்கங்கள் எழுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது கொஞ்சம் அதிருப்தி அடைஞ்சாலும் கூட அவங்களுக்கு யூஎஸ் அரசாங்கத்தோட ஒரு ரூலா இதை கொண்டு வந்துட்டாங்க, ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருந்தது. ஆனா சோசியல் மீடியாலையும் அதை பத்தி நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களுக்கு மத்தியில மட்டும் இல்ல, இது கல்வியாளர்கள் மத்தியிலும் சரி, உலக நாடுகளுக்கு மத்தியிலும் சரி, இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு ரொம்ப பெரிய வயலேஷன் நடக்குது யூஎஸ்ல, அதை கண்டிப்பா தட்டி கேட்கணும் அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கிற மாணவர்கள் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.